Hi friends, welcome to Nadiya Creatives. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூப்பரான ஒரு குழம்பு ரெசிபி. சாம்பார் மாதிரி சொல்லலாம், குழம்பு மாதிரி சொல்லலாம். டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் நான் இன்றைக்கி பருப்பு குழம்பு வைக்க போகிறேன். எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தண்ணி எடுத்து எடுத்து வச்சுருக்கேன். இது கூட வந்து ஒரு ஆறு வரமிளகா, ஒரு ஏழு எட்டு பூண்டு, அப்புறம் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லி, அதுக்கப்புறம் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இது கூட வந்து கொஞ்சமாக ஒரு ரெண்டு துண்டு அளவு தேங்காய் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையுமே வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்க போகிறோம். வேக வைக்கல, வெறும் பச்சை துவரம்பருப்பு தான். அப்புறம் வேக வச்சதான்ற டவுட்டு வரப்போகுது, அதனால் நான் சொல்லிக்கிறேன். இந்த துவரம்பருப்பு கூட எடுத்து வச்சுருக்க இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட தேங்காய், கொஞ்சமாக மஞ்சள் பொடியும் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு கால் ஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி இதையும் சேர்த்துட்டு இதை நல்லா வந்து பேஸ்ட்டாக அரைச்சி கொண்டு வந்துடலாம். நல்லா தண்ணி லைட்டாக தெளித்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி கொண்டு வந்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நம்ம நல்லா வந்து அரைச்சி கொண்டு வந்தாச்சு. ரொம்ப நைஸாகவும் அரைக்காமல் இந்த அளவுக்கு கொஞ்சம் நர நரப்பாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி அரைச்சி கொண்டு வந்துட்டால் இந்த இது வந்து பருப்பு வந்து நமக்கு நல்லாயிருக்கும், பருப்பு குழம்பு. இப்போ இது வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இது கூட வந்து நம்ம தாளிப்புக்கு கடுகு, வெந்தயம், கருவேப்பிலை, காஞ்ச மிளகா, பெருங்காயம், அப்புறம் வெங்காயம். வெங்காயம் வந்து நான் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்ககிட்ட சாம்பார் வெங்காயம் இருந்தால் சாம்பார் வெங்காயமும் சேர்த்துக்குங்க. இப்போ எண்ணெய் வந்து காஞ்சிட்ருக்கு. அதில் வந்து நம்ம கடுகு, வெந்தயம், கருவேப்பிலை, காஞ்ச மிளகா, இது கூட பெருங்காயமும் சேர்த்துக்கலாம். பெருங்காயம் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். பருப்பு குழம்புனாலே பெருங்காயம் இல்லாமல் நமக்கு நல்லா இருக்காது. இப்போ இது நல்லா வெடித்து வந்ததும் வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது ரொம்ப ஈஸியான சிம்பிளான டிஷ்ஷு. வேக வைக்க வேணாம், ஊற வைக்க வேண்டாம், எதுவுமே செய்ய வேண்டாம். நம்ம டக்குன்னு நினச்ச உடனே ஒரு பத்து நிமிஷம் கால ஊரில் செய்யக்கூடிய ஒரு சூப்பரான பருப்பு குழம்பு இது. இப்போ நல்லா இது வெடித்து வருது பாருங்கள். இந்த சமயத்தில் நம்ம வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். இது கூட சாம்பார் வெங்காயம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து நார்மல் வெங்காயம், பெரிய வெங்காயம் தான் சேர்க்குறேன். இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா ஒரு வதங்கியிருக்கு கண்ணாடி பதம் அளவுக்கு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த இது வந்து நல்லா கலந்துட்டு அதை அப்படியே சேர்த்துக்கலாம். நல்லா தண்ணி ஊற்றி கலந்து சேர்த்துக்கலாம். ரொம்ப திக்காக இருந்ததுன்னா இது வந்து நல்லா கொதிக்க கொதிக்க கொஞ்சம் திக்காகும். அதனால் கொஞ்சம் தண்ணியாகவே நம்ம கலந்து ஊற்றிக்க போகிறோம். இந்த மிக்சி ஜாரில் இருக்கிறதையும் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்து ஊற்றிக்கலாம் நம்ம.
இப்போ இதை நல்லா கலந்து கொடுத்துக்குங்க. இப்போ இது நல்லா கொதிச்சுட்டே இருக்கட்டும். அதுக்குள்ளே வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், ஒரு சின்ன லெமன் சைஸ் கூட இல்லை, அரை லெமன் சைஸ் அளவு புளி வந்து ஊற வச்சுருக்கேன். அதை வந்து நல்லா கரைச்சி நம்ம சேர்த்துக்க போகிறோம். இப்போ இந்த மாதிரி கொதிச்சு வர சமயத்தில் நம்ம எலுமிச்சை பழம் வந்து சாரி எலுமிச்சை பழம் சொல்கிறேன், புளியோடைய கரைச்சலை வந்து நம்ம சேர்த்துக்க போகிறோம். அந்த திப்பி இல்லாமல் ரெண்டு மூணு தண்ணிக்கு நம்ம கலந்து சேர்த்துக்கலாம். ஒரு மூணு வாட்டி வந்து அந்த புளி கரைச்சலை நம்ம கலந்து நல்லா வந்து ஊற்றியாச்சு. இப்போ நல்லா வந்து கலந்து கொடுத்துட்டே இருக்கலாம். ஏன்னா அடி பிடிச்சிரும். இது வந்து நம்ம மாவு அந்த அரைக்கும் போதே நல்லா வாசமாக மணமாக இருந்தது. இது இப்போ வதக்கும் போது இன்னும் நல்லா டே எப்படி வாசமே சாப்பிடணும் போல் நமக்கு ஆசையாக இருக்கும். அந்தளவு நம்ம சூப்பராக கிடைக்கும் இது. இப்போ வந்து அடிக்கடியே வந்து அதை கலந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இதுக்கு வந்து நம்ம உப்பு சேர்க்கவே இல்லை. இதுக்கு தேவையான அளவு உப்பு வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துக்குங்க. கொஞ்சம் இன்னும் கூட ஒரு அரை கப் அளவு தண்ணி கூட ஊற்றிக்குங்க. நான் திக்கு கொடுத்துட்டே இருக்கும் இந்த அரைச்சி ஊற்றின மாவு. அதுக்காக வந்து இன்னும் கூட ஒரு அரை கப்பு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு அரை கப் அளவு தண்ணி வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ரொம்ப திக்காக இருந்தாலும் நம்ம சாதத்தோடெல்லாம் வச்சு சாப்பிட கொஞ்சம் இதுவாக இருக்கும். இது வந்து களி அந்த மாதிரி ஐட்டத்துக்கு கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தோசை, இட்லி, சப்பாத்தி, பூரி, பொங்கல் எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பருப்பு குழம்பு செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் கொத்தமல்லி இல்லை அதனால் மேலே போடல. நீங்கள் இருந்தால் கொத்தமல்லி மேலே போட்டுக்கோங்க. ரொம்ப டேஸ்டியான நம்மளோட பருப்பு குழம்பு, வித்தியாசமான பருப்பு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படி இருக்குது சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.